ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் astro KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். நீலாஞ்சன சமாபாசாம் ரவிபுத்திரம் ஜமாகிருதம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம். சனி பகவானை முதலில் வணங்கி சனி பெயர்ச்சி பலன்கள் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி முதல் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை சனி பகவான் பூரட்டாதி மூணாம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நான்காம் பாதத்துக்கு, அதாவது கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார். இது வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி கொடுக்கப்பட்டது. திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவிலிலும் இந்த முறையை ஃபாலோ பண்ணுற இந்த முறையை பின்பற்றுகிறார்கள். சரி, சனி பகவானை பற்றி ஒரு சில விஷயங்களை பார்ப்போம். சனி பகவான் மகர கும்ப ராசிக்கு ஆட்சி பெறுபவர். ஆண் சனி என்று சொல்லக்கூடியது கும்பத்திலும், பெண் சனி என்று சொல்லக்கூடியது மகரத்திலும் சொல்லக்கூடியது. பத்து பதினொன்றாம் வீடுகள் கால காலபுருஷ தத்துவத்தின் பத்து பதினொன்றாம் வீடுகளை இருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது தொழில், கர்மா, இது விஷயத்தில் சொல்லக்கூடியது, லாபங்களை சொல்லக்கூடியது, மூத்த சகோதரரை பற்றி சொல்லக்கூடியது, உங்களுடைய பூர்வ புண்ணியங்கள் எந்த வகையான விஷயங்கள் இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது, உங்களுடைய அதாவது பாவம் புண்ணியம் இந்த விஷயத்தில் எல்லாவற்றிலும் கஷ்டங்களும் நல்ல விஷயங்களையும் சொல்லக்கூடியது சனி பகவானை பொறுத்தவரையிலும் உண்டான கடமைகள். சரி, சனி பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்களேனால் சனி பகவான் பொதுவாகவே கர்ம காரகன்னு சொல்லக்கூடியவர், கர்ம காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர், ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடியவர். கர்மா என்று வடமொழியில் சொல்லும்பொழுது அது வந்து தொழிலை சொல்லக்கூடியது. செய்யக்கூடிய கர்மா என்றால் ஜீவனம் செய்யக்கூடிய தொழிலை வச்சு சொல்லக்கூடியது. அதனால் கர்ம காரகன் என்று சொல்லக்கூடியது. அதனால் உங்களுடைய தொழிலில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும், தொழிலில் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்புகளும், மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர பார்த்தீர்களேனால் ஆயுள் காரகன்னு சனியை சொல்கிறோம். சனி பகவான் ஆயுள் காரகன், எட்டாம் இடத்தினுடைய அதாவது அஷ்டமத்தினுடைய அதிபதியே அவர்தான். ஆயுளை நிர்ணயிக்கக்கூடியவர் சனி பகவான். அவருக்கு காரகத்துவம் பெற்றிருக்கிறார். அதனால் வந்து உடல்நிலையில் பாதிப்பு, அதாவது ஹாஸ்பிட்டலைசேஷன், ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வர முடியுமோ வர முடியாதோ அது எல்லாத்தையும் வந்து சனி பகவானே டிசைட் பண்ணுவார்.
சரி, இப்போ சனி பகவானை பற்றி பார்க்கும்பொழுது சனி பகவான் ஒரு ஒரு ராசிக்கும் பார்த்தாலேனால் ரெண்டரை வருஷம் இருப்பார். ஏன்னா மெதுவாக செல்லக்கூடிய கிரகம். கிட்டத்தட்ட பார்த்தாலேனால் இருபத்தி ரெண்டரை வருஷத்துலேருந்து அவர் ஏழரை வருஷம், அதாவது உங்களுடைய ராசிக்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய ராசிகளில் இருக்கும்போது ஏழரை வருஷம் ஏழரை சனின்னு சொல்லக்கூடியது. நாலாம் இடத்தில் இருக்கும்போது அர்த்த அஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடியது. எட்டாம் இடத்துல இருக்கும்போது எட்டாம் இடத்துக்கு உண்டான அஷ்டம சனி என்று சொல்லக்கூடியது. இந்த அஞ்சு கட்டங்கள்லையும் பார்த்தோம்னா, அதாவது உங்களுடைய ராசிக்கு முன் பின் கட்டங்களும் நாலாம் இடத்தில், அதாவது நாலாம் இடத்துக்கு சனி பகவான் வர்றவாளுக்கும் எட்டாம் இடத்துக்கு சனி பகவான் வர்ற இருக்கக்கூடிய அஞ்சு ராசிகளுக்கும் நிச்சயமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த பிரச்சனைகள் என்னென்னவாக இருக்கும் அப்படின்னா, தொழில் சம்பந்தப்பட்டும் ஆயுள் சம்பந்தப்பட்டும் இருக்கக்கூடியது, வண்டி வாகனங்கள் ஆக்சிடென்ட் ஆகுது, இழப்புகளை சம் சந்திக்கக்கூடிய நேரம், பெரிய தலகுனிவை சந்திக்கக்கூடிய நேரம், அதை தவிர வந்து செய்த வினைகளுக்கு பலன்களை அனுபவிக்கக்கூடிய நேரம். நல்வினையாக இருந்தால் நல்லதையும், தீய வினைகளாக இருந்தால் அதற்குண்டான விஷயத்தையும் அனுபவ அனுபவிக்கக்கூடிய காரமாக காலமாக இந்த காலம் அமையும். அது எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னா, சனி பகவான் துலாத்தில் உச்சம் பெற்று மேஷத்தில் நீச்சம் பெறுகிறார். துலாம் என்பது துலா கோல் என்று சொல்லக்கூடியது. உங்களுடைய நன்னடத்தை தீய நடத்தை ரெண்டத்தையும் ஒன்றாக வச்சு சமமாக பலன் கொடுக்கக்கூடியவர். அதனால் மிகவும் எச்சரிக்கையாக இவருடைய காலகட்டங்களில் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் உணவுகளில் கட்டுப்பாடுகள் ரொம்பவும் முக்கியம். அதை தவிர வந்து உடலில் வந்து வியர்வை வெளிவர உழைப்பது ரொம்பவும் நல்லது. அது தவிர கீழ்த்தட்டு மக்களுக்கு உதவி செய்வது மிகவும் நல்லது. அதாவது எளிய பரிகாரம்னு சொன்னால் இந்த எளிய பரிகாரம். இதை தவிர பார்த்தோம்னா பொதுவாகவே வந்து திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவில் வார வாரம் சனிக்கிழமை கோவிலுக்கு போய் அந்த நவகிரகத்தை சுற்றிட்டு வர்றது. அது தவிர சனிக்கிழமைக்கு வந்து எள் விளக்கு போடுறது, குறைந்தபட்சம் மூணுலேருந்து எட்டு வெள் விளக்காவது போட்டுட்டு வர்றது. அது தவிர எட்டு வாரங்கள் சென்று சுற்றி வருவது. இது வந்து காக்கைக்கு சாதம் வைப்பது, காக்கை தயிர் சாதம் வைப்பது, விநாயகர் கோவிலில் வந்து தயிர் சாதம் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை விநியோகம் செய்வதற்கு கொடுப்பது, விநாயகருக்கு ச இந்த இது சரத்தை சதுர தேங்காய் உடைக்கிறது, ஆஞ்சநேயருக்கு வடமாலையோ வெண்ணெய் காப்போ சாத்துறது. ஆஞ்சநேயரும் விநாயகர் இந்த இரு இருவரையும் வந்து எந்த கிரகமும் கட்டியதாக இல்லை. அதனால் வந்து எல்லா கிரகத்துக்கும் உண்டான பிரீத்தியாக சனி, எல்லா கிரகத்துக்கும் உண்டான பிரீத்தியாக பிள்ளையாரையும் ஆஞ்சநேயரும் சொல்கிறது ரொம்பவுமே முக்கியம். அது தவிர பார்த்தாலேயானால் ஆஞ்சநேயருக்கு அதாவது பிள்ளை இந்த சனீஸ்வரனுக்கு பார்த்தாலேயானால் அந்த கால பைரவர் அப்படின்னு சொல்லக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில் வந்து அவருக்கு போய் இது வந்து தேங்காய் உடைச்சி விளக்கேற்றிட்டு வர்றது. தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவர் எங்கே இருப்பார்? கால பைரவர் வடகிழக்கு மூலையில் எல்லா சிவன் கோவில்லையும் இருப்பார். அவர் தான் வந்து கோவிலை கட்டி காக்கிறவர். சரி, இந்த கால பைரவருக்கு கால பைரவரை ஏன் நம்ம போய் நம்ம போய் சேவிக்கணும் அப்படின்னா, சனீஸ்வரனுடைய குருநாதர் என்று அழைக்கப்படுவார். அதனால் கால பைரவருக்கு பூஜை செய்யும் பொழுது அவருக்கு நிச்சயமாக அவர் சொல்வதை தட்டுவது இல்லை என்ற க கட்டாயத்தில் இருக்கார். அது தவிர இந்த சனிக்கு உண்டான ஆடை வஸ்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது கருப்பு, கருப்பு நிற எள்ளு, கருப்பு நாய்க்கு உணவு கொடுப்பது, கருப்பு வஸ்திரங்கள் கொடுப்பது. அதாவது சபரிமலை போயிட்டு வர்றது, ஒரு ரெண்டு தரம் மூணு தரம் வருஷத்துக்கு சபரிமலை போயிட்டு வர்றது. சபரிமலை போகிறதுல என்ன விசேஷம்னா காட்டுக்குள்ளே அடர்ந்த காட்டுக்குள்ளே போகக்கூடியதும், அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு உடலில் காலை மாலை மினிமம் இரு வேளையும் குளிக்க வேண்டிய கட்டாயம். பச்சை தண்ணீர் தான் குளிக்கணும், எந்த ஒரு தீட்டு தோஷம்லாம் படக்கூடாது. அந்த மாதிரியான மெயின்டைன் பண்ணுறதுனால சனி பகவானுக்கு உரித்தான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, இப்போ வந்து சனி பகவானுக்கு என்னால் நான் எங்கேயும் கோவிலுக்கும் போக முடியல. சரி, அதுக்கு முன்னாடி என்னால் எதுவும் செய்யவும் முடியாது. சனி பகவானுக்கு வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏழை எளிய கால் முடமாக இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச இரும்பு சம்பந்த இந்த சக்கர வாகனம், அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்ச அந்த கையில் வாக்கிங் ஸ்டிக்கு, அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்குறது. சனி பகவானுக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது மூத்தவர், மூத்த குடிமக்கள், அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ் ஹோம், அதாவது கைவிடப்பட்ட சீனியர் சிட்டிசன்ஸ் ஹோமுக்கு வந்து உங்களால் முடிஞ்சது தானமாக கொடுக்கறது. அதாவது சாப்பாட்டு விஷயங்கள் தானமாக கொடுக்கறது. முகத்தில் அடிபட்டு முகம் வந்து க்ஷீணம் அடைஞ்சு அந்த மாதிரி இருக்கக்கூடிய பீப்புளுக்கு வந்து உங்களால் முடிஞ்சது தானம் பண்ணக்கூடியது. அது தவிர பார்த்தீங்கன்னா கால் முடமாக இருப்பவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தானங்கள் கொடுப்பது. தானம் என்ன கொடுக்கறது அப்படின்னா இரும்பு சம்பந்தப்பட்ட லெதர், அதாவது தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொடுக்கறது. தோல் பை, தோல் க்ளவுஸு, அதை தவிர வந்து லெதர் ஜாக்கெட், இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது மிகவும் நன்மையை ஏற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். சரி, இது எதுவுமே நம்மளால் பண்ண முடியல அப்படின்னா வேறு என்ன பண்ணுறது அப்படின்னா, சனி பகவானுக்கு உண்டான ஒரு எளிய காயத்ரி மந்திரம், ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்காஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத்து அப்படின்னு சனி பகவானுக்கு உண்டான சனீஸ்வர காயத்ரி மந்திரம் இருக்குது. அந்த சனீஸ்வர காயத்ரி மந்திரம் ஒரு நாளைக்கு எட்டு முறை ஜபிக்கிறது மிகவும் விசேஷம். அதுவும் முடியாதவர்கள் சனிக்கிழமைகளில் கார்த்தால சனி ஹோரையில் ஒரு எட்டு முறை வந்து அதை உபாசனம் செய்யறதன் மூலியமாக சனி பகவான் மூலியமாக வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அருகில் இருக்கக்கூடிய அந்த வெயில் காலத்தில் வந்து கருப்பு கொடை தானமாக வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப எளிய பரிகாரம். செருப்பு வாங்கி தானமாக கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப எளிய பரிகாரம். அது தவிர பார்த்தோம்னா சனி பகவான் உங்களுடைய எந்த ராசியில் இருக்காரோ, அதாவது இப்போ மீன ராசியில் இருக்கார், மீன ராசியிலிருந்து அவருக்கு மூணு ஏழு பத்து என்ற மூன்று பார்வைகள் உண்டு. சனி பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்தை அதிகமாக கெடுப்பார். பார்க்கும் இடம் மூணாம் இடம் அப்படின்னா மூணாம் இடம் அப்படின்ற வர்றது வந்து பார்த்தோம்னா ரிஷபம் வருது, கன்னி வருது. அது தவிர பார்த்தாலேயானால் விருச்சிகம் வரும். அதாவது பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது தனுசு வரும். இந்த மூன்று இடத்தையும் கெடுக்கக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு. அதனால் இந்த மூணு இடமும் யார் யாருக்கு என்னென்ன பாவங்களாக வருதோ அது வந்து கெடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த சனி பகவானின் மாற்றம் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி என்னென்ன மாறுதல்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். mithunam, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு வரார். அதாவது உங்களுடைய ராசிக்கு எவ்வளோ நாளாக ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருந்தார். அவர் வந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பத்தாம் இடத்துக்கு வரப்போகிறார். பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது, ஜீவனஸ்தானம்னு சொல்லக்கூடியது. இந்த க ஜீவனஸ்தானத்துக்கே காரகத்துவம் படைச்சவர் சனி பகவான் தான். இருந்தாலும் அந்த காரகத்தை போய் அந்த காரகன் போய் அங்கே நிற்கிறதுனால கண்டிப்பாக சிறு சிறு தொல்லைகளை கொடுப்பார். என்ன தொல்லைகளை கொடுப்பார்? வேலைகளில் மாற்றத்தை கொடுப்பார், தொழிலில் வந்து மாறுதல்களை கொடுப்பார், தொழில்களில் வந்து சில சில பின்னடைவை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, சில பேருக்கு வந்து மாற்றுத் தொழில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது இவ்வளோ நாளாக வந்து தொழிலில் வந்து பின்னடைவு இருந்திருக்கும், சற்று மாற்றங்கள் ஏற்படுத்தி அதன் மூலியமாக நிச்சயமாக ஏற்றம் இருக்கும். அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் போட வேண்டிய கட்டாயம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடியது, சொந்த தொழில் செய்யக்கூடிய ஸ்தானம்னு சொல்லக்கூடியது, ஜீவனஸ்தானம்னு சொல்லக்கூடியது, ஒருவருடைய வருமானத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். பத்தாம் இடத்துல போய் இருக்கிறதுனால இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டு ஒம்போதின் அதிபதி, அவர் போய் பத்தாம் இடத்துல போயிருக்கார். இதனால் வந்து மறைந்த இடத்திலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவ்வளோ நாளாக கலெக்ட் ஆகாத பணங்கள், அதாவது வெளியில் வந்து அவுட்ஸ்டாண்டிங்காக நின்று பணத்தை போட்டு இவ்வளோ நாளாக வராத பணங்கள் எல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இது அமையும். புதிதாக தொழில்கள் மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசியின் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன அப்படின்னா, இதன் மூலியமாக தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்பு, உங்களுக்கு தூக்கத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது தவிர வந்து தேவையற்ற செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, அது தவிர வந்து இந்த டைமண்ட் எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு, டைமண்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் அவங்க வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா நாலாம் இடத்தை வேறு சனி பார்க்குறார். நாலாம் இடத்தை பார்க்கறதுனால அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகும். புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்துவார். இருந்தாலும் டாக்குமெண்டேஷன் கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க, லீகாலிட்டி கரெக்டாக இருக்கான்றதை பார்த்துக்கோங்க. அதில் எங்கேயாவது பிரச்சனை வந்துடும். அதாவது வாய்க்கா தகராறு அந்த மாதிரியான விஷயங்கள், சின்ன ஒரு ப பத்தடி அகலம் போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு நூறு அடி நீளத்துக்கு பத்தடி அகலம் போச்சுன்னா கிட்டத்தட்ட நானூறு சதுரடி ஐநூறு சதுரடி போயிடும். அதாவது ஆயிரம் சதுரடி மொத்தமாக போயிடும். அது மாதிரி ஆகிடும். அதனால் வந்து இது கரெக்டாக இருக்கிற மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா, வாங்கும்போது லீகல் பாயிண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக போயிருக்கா, என்கம்பரன்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா, புதிய வீடு வாங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும்பொழுது யார்கிட்டேருந்து வாங்குறீங்க, புதுசாக கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் வரும்பொழுது அது எங்கே கட்ட கரெக்டான இதில் அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸில் தான் வாங்குறீங்களா, ப்ராப்பராக தான் வாங்குறீங்களா, பேங்க்கில் கொடுத்து வாங்குறீங்களா, இது எல்லாத்தையும் பார்த்து செய்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேலையானால் சம சப்தமத்தை வேறு சனி பார்க்குறார். அதனால் கூட்டு தொழிலில் சற்று பின்னடைவு ஏற்படும். அதை தவிர பார்த்தேலையானால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கூட்டு தொழிலில் உங்களுடைய கூட்டாளியின் மூலியமாக சிறு சில பிரச்சனைகள் வரும். இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போடணுவாங்க, கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்த்து பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. அது தவிர எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரும். எட்டாம் அதிபதி எட்டுக்கு பன்னெண்டில் போய் நிற்கிறது, எட்டுக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுன்றதுனால நிச்சயமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக தொல்லைகள் வரும். குடும்பத்தில் வந்து மனைவியின் மூலியமாகவும், கணவனுக்கு மனைவியின் மூலியமாகவும், மனைவிக்கு கணவன் மூலியமாக தொல்லை வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த சனி பகவானுடைய மாற்றம், அதாவது பத்தாம் இடத்துல வர்றதுனால தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடியது கேந்திரஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழிலில் இவ்வளவு நாள் பின்னடைவு இருந்தது ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கொடுக்கக்கூடும். தூக்கம் கலையக்கூடிய, தூக்கம் வர வராமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. எதிர்பாலினத்தவரோடு சற்று பொறுப்பாக ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கூட்டு தொழிலில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதீத முதலீடு போட வேண்டாம். சொந்த தொழிலில் வந்து அதிகமாக முதலீடு போடுறது நல்லது. படிக்கக்கூடிய மாணவர்கள் கான்சன்ட்ரேஷன் ஒரு அதாவது பத்து தடவைக்கு இருபது தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா ம மறதி வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உண்டு. காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் சிறு பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். போட்டிகளில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் ஜீவனஸ்தானம்னு சொல்லக்கூடிய தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, இருப்பினும் அலைச்சல் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பாதாள சனீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய வாலாஜாபேட்டை பக்கத்தில் இருக்குது, வாலாஜாபாத் பக்கத்தில் இருக்குது, சென்னை அடுத்த வாலாஜாபாத் பக்கத்தில் இருக்குது. பாதாள சனீஸ்வரரை போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு வந்த வரக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், தொழிலில் வரக்கூடிய சிரமங்கள் எதுவாக இருந்தாலும், வாரா கடன்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக மாறி உங்களுக்கு வர வேண்டியது கண்டிப்பாக வந்தே தீரும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.